இவங்க ரெண்டு பேரும் ரூம்குள்ள வராங்க. நித்யாவோ கிளாஸ்ல நடந்ததை சொல்லிட்டு இருக்கா. ஆனா பிரீத்தியோ அவசர அவசரமா பேக்கை ஓபன் பண்ணி எக்ஸாம் பேப்பரை எடுத்து கரெக்ஷன் பண்ணிட்டு இருக்கா. நித்யாவும் நான் சொல்றதை கவனிக்காம அப்படி என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு கேட்க பிரீத்தியும் ஏழ பதினேழு ஆக்கிட்டு இருக்கேன், நான் எக்ஸாம்ல ஃபெயில் ஆயிட்டேன், நான் ஃபெயில் ஆனது அம்மாக்கு தெரிஞ்சிச்சுன்னா அடிச்சு அடிச்சு என் கண்ணமே பழுத்துரும், இதை மட்டும் தயவு செஞ்சு வீட்டுல சொல்லாத நித்யான்னு கேட்கவும் நித்யாவோ எதுல வேணா உன்னை காப்பாத்துற, ஆனா இதுல மட்டும் நான் பொய் சொல்ல மாட்டேன்னு சொல்றா. பிரீத்தி ரொம்பவே கெஞ்சவும் நித்யாவும் சரி ஓகேன்னு சொல்லிடுறா. பிரீத்தியும் ரொம்ப thanks நித்யான்னு சொல்றா. அப்படியே கட் பண்ணா இங்க பிரின்சிபல் சமீர் கிட்ட உனக்கு லாஸ்ட் சான்ஸ் தரேன், உன் கூட அந்த பைக்ல வந்த ரெண்டு பேர் யாருன்னு சொல்லு, அவங்க ரெண்டு பேரும் உன்னோட ஃப்ரெண்ட்ஸ் தானே, அவங்க யாருன்னு சொன்னா நான் உன்னை விட்டுறேன்னு சொல்ல. ஆனா சமீரோ கடைசி வரைக்கும் அவனோட ஃப்ரெண்ட்ஸை காட்டி கொடுக்காம இருக்கான். பிரின்சிபலோ கடுப்பாயி உங்க அப்பாக்கு கால் பண்ண போறேன்னு சொல்லவும் சமீரோ போர்டிங் ஸ்கூல்ல இருந்து அவனோட ஃப்ரெண்ட்ஸை காப்பாத்துறதுக்காக ஓடி வந்துடுறான். ஆனா அவன் வீட்டுக்கு போகாம அகமதாபாத்ல இருக்க அவனோட தாத்தா வீட்டுக்கு வரான். இங்க நித்யாவோட வீட்டுக்கு டிவியும் வருது. ஆனா நித்யாவோட பெரியப்பா பெரியம்மா எல்லார் முன்னாடியும் வச்சு நித்யாவை திட்டிட்டு இருக்காங்க. எதுக்குன்னா அவங்க ரெண்டு பேரும் ரேடியோல பாட்டு கேட்டு டான்ஸ் ஆடிட்டு இருப்பாங்க, அதுக்காக தான் திட்டிட்டு இருக்காங்க. அந்த காலத்துல எல்லாம் சாதாரணமா டான்ஸ் ஆடினாலே அது பெரிய பிரச்சனையாக்கிடுவாங்க. அப்படிதான் இங்கேயும் திட்டிட்டு இருக்காங்க. அவளோட பெரியப்பாவோ அம்மா இல்லாத பொண்ணுன்னு தான் இங்க உன்னோட பொண்ணுங்க கூட வளரட்டும்னு நம்ம குடும்ப பழக்க வழக்கங்களை கத்துக்கிட்டணும்னு விட்டேன், ஆனா இவ இப்படி பண்ணிட்டு திரியிறான்னு சொல்ல அவளோட பெரியம்மாவோ உனக்கு அம்மா இல்ல, அப்பாவும் அண்ணனும் டெல்லியில இருக்கிறதுனால நீ இப்படி ஆட்டம் போட்டுட்டு இருக்கியா, இன்னொரு தடவை இந்த மாதிரி பண்ணதை பார்த்தா அவ்வளவுதானே திட்டுறாங்க. ஒவ்வொரு தடவையும் அவங்க பெரியப்பா பெரியம்மா திட்டுற போதெல்லாம் அவங்க சித்தப்பா இவங்களை சமாதானப்படுத்துறதுக்காக வெளியே கூட்டிட்டு வந்துருவாரு. அப்படிதான் இந்த தடவையும் கூட்டிட்டு வந்திருக்காரு. நீங்க ரெண்டு பேரும் போய் பானிபூரி சாப்பிடுங்க, நாங்க கொஞ்சம் பொருள் வாங்க வேண்டியது இருக்கு, வாங்கிட்டு வந்துடுறோம்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரையும் விட்டுட்டு போறாங்க. இவங்க ரெண்டு பேரும் பானிபூரி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அந்த டைம்ல சமீர் ஆட்டோல வந்து இறங்குறான். கடையில பணம் கொடுத்து தண்ணி வாங்கிட்டு பபிள் கம் வாங்கி சாப்பிட்டுட்டே வந்துட்டு இருக்கான். அப்ப கல்லு தடிக்கி அவன் வாயில இருந்த பபிள் கம் பானிபூரி சாப்பிட்டுட்டு இருந்த நித்யாவோட முடியில ஒட்டிக்குது. சமீருக்கு கூப்பிட்டு சாரி கேட்கவும் மனசுல, அங்கிருந்து போகவும் மனசுல, என்ன பண்றதுன்னு தெரியாம ஒரு பேப்பர்ல எதையோ எழுதி அங்கிருந்த ஒரு சின்ன பையன் கிட்ட அந்த அக்கா கிட்ட கொடுத்துடுன்னு சொல்றான். அந்த பையனும் எடுத்துட்டு போய் நித்யா கிட்ட குடுக்குறான். அவளும் ஓபன் பண்ணி பாக்குறா. பார்த்தா அதுல சாரின்னு எழுதிருக்கு. கூடவே நித்யாவோட முடியில பபிள் கம் ஒட்டி இருக்கிறத படமா வரைஞ்சிருக்கு. நித்யா இதை யார் கொடுத்ததுன்னு கேட்க அந்த பையனும் கை காட்டுறான். நித்யா பார்க்கவும் சமீர் முகத்தை காட்டாம டாட்டா காட்டிட்டே ஆட்டோல போயிட்டு இருக்கான். இதோட இந்த எபிசோட் முடியுது. நினைத்தாலே இனிக்கும் சீரியல் உங்களுக்கு பிடிக்கும்னா அடுத்தடுத்த எபிசோட் நம்ம சேனல்ல தமிழ் வாய்ஸ் ஓவர்ல அப்லோட் பண்ண போறேன். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.